ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவில். மூலவர் லக்ஷ்மி நரசிம்மர், உற்சவர் பிரகலாத வரதன், தாயார் கனகவல்லி. தலவிருட்சம் வில்வமரம், தீர்த்தம் ஜமத்கனி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பிருகு தீர்த்தம், வாமன தீர்த்தம், கருட தீர்த்தம் என ஐவகை தீர்த்தங்கள். ஊர் சிங்கிரிக்குடி, மாவட்டம் கடலூர். திருவிழா சித்திரை சுவாதி நரசிம்மர் ஜெயந்தி அன்று தேர் திருவிழா நடக்கிறது. அதற்கு 9 நாள் முன்பாக கொடியேற்றி பிரம்மோற்சவம் தொடங்குகிறது. மார்ச் மாசி மகத்தன்று புதுச்சேரி கடல் தீர்த்தவாரி, ஐப்பசியில் பவித்ர உற்சவம், வைகுண்ட ஏகாதசி அன்று காலையில் சொர்க்கவாசல் திறப்பு, மாலை கருட சேவை, ஜனவரி மாதம் மாட்டு பொங்கல் அன்று தீர்த்தவாரி. ஸ்தல சிறப்பு: பிரகலாதனின் விருப்பப்படி நரசிம்மர் மூலஸ்தானத்தில் 16 திருக்கரங்களுடன் ஹிரண்யனை வதம் செய்த கோலத்தில் மிக பிரம்மாண்டமாக அருள்பாலிக்கிறார். வடக்கு நோக்கி சிறிய வடிவில் யோக நரசிம்மர், பால நரசிம்மர் ஆகியோரும் உள்ளனர். இவ்வாறு ஒரே மூலஸ்தானத்தில் 3 நரசிம்மர் அருள்பாலிப்பதை காண்பது அரிது. பொது தகவல்: ராஜராஜ சோழன் மற்றும் விஜயநகர மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட கோவில் இது. 5 நிலை 7 கலசங்களுடன் மேற்கு பார்த்த ராஜகோபுரமும் மிகப்பெரிய கொடிமரமும் உள்ளது. தாயார் கனகவல்லி தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார்கள். பிரகாரத்தில் ராமர், ஆண்டாள், கருடர், விஸ்வக்சேனர், 12 ஆழ்வார்கள், மணவாள மாமுனிகள், தும்பிக்கை ஆழ்வார், விஷ்ணு துர்க்கை, ஆஞ்சநேயர் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கிறார். அகோபிலம் 4வது ஜீயரின் பிருந்தாவனம் உள்ளது. திருவிழா காலங்களில் கோவிலின் பின்புறம் உள்ள 10 தூண் மண்டபத்தில் தாயாருக்கு ஊஞ்சல் உற்சவம் நடக்கிறது. வைகானச ஆகமப்படி பூஜை நடக்கிறது. இங்கு பிரார்த்தனையாக மனநிலை பாதிப்பு, கடன் தொல்லை, திருமண தடை, குழந்தை பாக்கியம், எதிரிகளால் தொந்தரவு, கிரகதோஷம் உள்ளவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேற செவ்வாய்க்கிழமைகளில் நெய்விளக்கு ஏற்றி துளசி அர்ச்சனை செய்கிறார்கள். இங்கு நேர்த்திக்கடனாக வேண்டுதல் நிறைவேறியதும் நரசிம்மருக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரம் சாற்றுகிறார்கள். பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வதும் தலத்தின் முக்கிய நேர்த்திக்கடனாக உள்ளது. தல வரலாறு: நரசிம்மர் தனது பக்தன் பிரகலாதனுக்காக ஹிரண்யனை வதம் செய்தார். இதன் அடிப்படையில் இத்தலத்தில் 16 திருக்கரங்களுடன் நரசிம்மர் பிரம்மாண்டமாக அருள்பாலிக்கிறார். சிறப்பம்சம்: அதிசயத்தின் அடிப்படையில் பிரகலாதனின் விருப்பப்படி நரசிம்மரின் மூலஸ்தானத்தில் 16 திருக்கரங்களுடன் ஹிரண்யனை வதம் செய்த கோலத்தில் மிக பிரம்மாண்டமாய் அருள்பாலிக்கிறார்.